First year second semester தமிழில் ஃபஸ்ட் ஒன் திருக்குறள். அதில் இனியவை குறள். திருவள்ளுவர் இனியவை கூறல் என்னும் அதிகாரத்தில் ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் என்பது பற்றி கூறியுள்ளார். ஃபர்ஸ்ட் ஒன், இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறளவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். பொருள்: ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். ரெண்டாவது, அகனமர்ந் தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொல் ஆகப் பெறின். பொருள்: முகம் மலர்ந்து இனிமையாகப் பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றைக் கொடுப்பதைவிட மேலான பண்பாகும். மூணாவது, முகத்தான் அமர்ந்தின்று நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். பொருள்: முகமலர நோக்கி அகமலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். நாலாவது, துன்புறும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. பொருள்: இன்சொல் பேசி எல்லாரிடத்திலும் கனிவுடன் பழகுவோருக்கு நட்பின் வறுமை என்னும் துன்பமில்லை. அஞ்சாவது, பணிவுடையின் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்லால் மற்றுப் பிற. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. ஆறாவது, அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். பொருள்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனியவை உடைய சொற்களைச் சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும். ஏழாவது, நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைபிரியாச் சொல். நன்மையான பயனைத் தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றைக் கூறுவோருக்கு இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக் கூடியவைகளாகும். எட்டாவது, சிறுமை நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையிலும் இன்பம் தரும். பிறருக்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீண்டல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனி. பொருள்: இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர்கள் அதற்கு மாறாக எதற்காக கடுஞ்சொற்களைப் பயன்படுத்த வேண்டும்? பத்தாவது, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. பொருள்: இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்துக் கடுமையாகப் பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களைப் பறித்துத் தின்பதற்குச் சமமாகும்.
நோட்ஸ் டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.